கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மழலையர் பள்ளியிலே படிக்கும் 4 வயது சிறுவர்களுக்கு ஓவிய வகுப்பு நடந்தது. எல்லாரும் உங்கள் பிக்சர் புக்கை எடுங்கள், அதிலே விரித்து இரண்டாவது பக்கத்திலே பாருங்கள். அதிலே ஒரு குடையும் ஒரு வாத்தும் படம் போட்டிருக்கிறது. எல்லாரும் உங்களுடைய கலர் பென்சிலை எடுத்து அந்த வாத்துக்கு மஞ்சள் நிறமும் அந்த குடைக்கு சிவப்பு நிறமும் அடியுங்கள் என்று சொல்லி டீச்சர் சொன்னார். உடனே பிள்ளைகள் ஒருவர் பார்த்து மஞ்சள் நிறம் எது, மஞ்சள் நிறம் எது என்று சொல்லி கேட்டு அவர்கள் எடுத்து அந்த வாத்துக்கு மஞ்சள் நிறமும் அந்த குடைக்கு சிவப்பு கலர் எதுடா அப்படின்னு சொல்லி ஒருவர் கேட்டு அதை எடுத்து சிவப்பு கலரும் கொடுத்தார்கள். ஒரு பையன் சொன்னான், டீச்சர் என்னுடைய வாத்துக்கு நான் பச்சை கலரும் கொடைக்கு கருப்பு கலரும் அடிக்கப் போகிறேன் என்று சொன்னான். உடனே டீச்சர் கேட்டாங்களே, பச்சை நிறத்தை எங்கேயாவது வாத்திருக்கா பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவன் யோசித்து பார்த்து விட்டு, நீங்கள் எங்கேயாவது சிவப்பு நிறத்துல கொடையை பார்த்திருக்கீங்களா என்று சொல்லி கேட்டான். அவன் கொடை கருப்பா தான் இருக்கணும், வாத்து மஞ்சளாகவும் இருக்கலாம் சிவப்பாகவும் இருக்கலாம். நாம பையனை நீ பச்சை வாத்து பார்த்திருக்கியான்னு கேட்டா அவன் நீ சிவப்பு கொடை பார்த்திருக்கியான்னு கேட்கறானே, அப்படின்னா உண்மையிலே இருக்க வேண்டிய கலர்ல நான் அடிக்கல, சும்மா பிள்ளைகளுக்கு பயிற்சிக்காக ஒரு குறிப்பிட்ட கலரை அடிக்க சொன்னேன், இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லி டீச்சர் யோசித்துக் கொண்டார்கள். நாம் இன்றைக்கு மற்றவர்கள் என்ன மாதிரி இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். இது இப்படி இல்லையா, அது அப்படி இல்லையா, அப்படித்தானே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போதிக்கின்றோம். ஆனால் உண்மையை நாம் உணர்ந்துதான் போதிக்கின்றோமா என்றால் நாம் அநேகத்திலே குறைவுபடுகிறோம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனால் நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. கலாத்தியர் 6:4, அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன், அப்பொழுது மற்றவனை பார்க்கும் போதல்ல தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். ஆம், தன்னை பரிசோதித்து பார்த்து கர்த்தருக்கு முன்பாக நாம் உண்மையுள்ளவர்களாய் இருப்போம். மற்றவர்களை குற்றம் சாட்டாமல், மற்றவர்களுடைய பார்வையிலே உலகத்தை பார்க்காமல் தேவனுடைய பார்வையிலே உலகத்தை பார்ப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.